யாரும் என்னை அழைக்கலை, நான் தயாராக தான் இருந்தேன். இந்த மாதிரியா சுகன்யா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறமா ஓஹோ இப்படியே நடந்திருக்குதா, சுகன்யா பாவம் தான், இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகை சுகன்யா பார்த்தீங்கன்னா கோலிவுட்டில் 80களோட இறுதியிலையும் 90ஸ்கள்லையும் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகையாக வலம் வந்துக்கிட்டு இருந்தவங்க. மிக சிறந்த நடிகை அப்படிங்கிற மாதிரியா பெயர் எடுத்தவங்க. அண்ட் கமல், விஜயகாந்த், சத்யராஜ் உள்ளிட்ட பல முன்னணி ஹீரோக்களோடையும் பார்த்தீங்கன்னா ஜோடு போட்டு நடித்தவங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம் உள்ளிட்ட மற்ற மொழிகள்லையுமே நடித்த அவங்க திடீர்னு திருமணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆனாங்க. ஆனால் அந்த திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாக அமையலை. இந்த சூழலில் தான் எதுக்காக சினிமாவிலிருந்து ஒதுங்கின அது குறித்து இப்போ வந்துட்டு டீட்டெயிலாக நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக புது நெல்லு புது நாத்து அப்படிங்கிற படம் மூலியமாக அறிமுகமான சுகன்யா அடிப்படையில் ஒரு பரதநாட்டிய கலைஞர். தன்னுடைய அழகாலையும் திறமையாலையும் முதல் படத்திலேயே கவனம் ஈர்த்த அவங்களுக்கு பட வாய்ப்புகள் அதிகமாக பெருகிச்சு. ஸோ இதனால் விஜயகாந்த், கமலஹாசன், சத்யராஜ் உள்ளிட்ட எல்லா முன்னணி நடிகர்களோடையுமே ஜோடி போட்டு நடித்து பலராலையுமே அறியப்பட்ட ஒரு நடிகையாக சுகன்யா ரொம்ப சீக்கிரமே மாறினாங்க. RV Udhayakumar இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்து மெகா ஹிட்டான படம் தான் சின்ன கவுண்டர். அதில் சுகன்யா பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் வெகுளித்தனமான ஒரு கிராமத்து பெண்ணாக தோன்றின அவங்க எமோஷ்னல் காட்சிகளில் தன்னுடைய தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதன் காரணமாகவே அவங்களுக்கு ரசிகர்களும் பெருகினாங்க. அண்ட் அதே போல் மகாநதி படத்துலையுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்குவமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதனால் ரொம்ப குறுகிய காலத்திலேயே ஒரு மிக சிறந்த நடிகை அப்படிங்கிற பெயரையும் சுகன்யா எடுத்தாங்க. சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ரவுண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்ட சமயத்தில் தான் திடீர்னு சினிமாவை விட்டு ஒதுங்கினாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்க சன் டிவியில் ஒளிபரப்பான ஆனந்தம் சீரியலில் பார்த்தீங்கன்னா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு சில சோலோ ஆல்பங்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க. கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றியிருக்கிறாங்க சுகன்யா. இந்த சூழலில் தான் கடந்த 2002ஆம் ஆண்டு ஸ்ரீதர் ராஜகோபால் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. ஆனால் திருமணமாகி ஒரே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டாங்க. திருமணமான ஒரே வருஷத்தில் விவாகரத்து பெறுற அளவுக்கு சுகன்யாவினுடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியா பலருமே யூகித்துட்டு வந்தாங்க. அண்ட் அதே சமயம் அவங்கள பற்றி ஒரு சில வதந்திகளும் அப்பப்போ பரவுனது உண்டு. ஆனால் அதை எல்லாமே அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. சுகன்யாவுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. திருமண முறிவுக்கு அப்புறமும் பல படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. குணச்சித்திர வேடங்களில் நடித்தவங்க அதுக்கப்புறமா அதுலேயும் தன்னுடைய முத்திரையை பதிச்சாங்க. அண்ட் அதே போல் தொலைக்காட்சி சீரியல்ஸாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரியா அவங்க தடம் பதிக்காத இடமே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் நந்திதா தாஸ் ஏற்றிருந்த கதாபாத்திரத்துக்கு பின்னணி குரல் கொடுத்ததுமே சுகன்யா தானா. கடைசியாக அவங்களுடைய நடிப்பில் தீ இவன் அப்படிங்கிற படம் வெளியாச்சு.
இந்த நிலையில தான் சுகன்யா சினிமாவிலிருந்து ஒதுங்குனது ஏன் அப்படிங்கிறது குறித்து ரீசெண்டாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவங்க கொடுத்த பேட்டியில், சினிமாவிலிருந்து நானாக விலகலை, மலையாளம், தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் நான் நடித்த படங்களுக்கு விருதுகளும் கிடச்சிது, எனக்கு பேரும் கிடச்சிது. ஆனால் அதை பற்றி யாருமே பேசலை. படங்களில் தொடர்ந்து நான் நடிக்க தயாராக தான் இருந்தேன், ஆனால் யாருமே என்னை கூப்பிடலை. இந்த மாதிரியா பகிரங்கமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு நல்ல சிறந்த நடிகை, இவ்வளோ அவார்ட்ஸு விருதுகள் எல்லாமே வாங்கியும் இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி சினிமாவில் திடீர்னு வாய்ப்புகள் கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இப்பயும் இருக்குது. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.